ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மத்தி மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. மத்தி மீன் வந்து நல்லா க்ளீன் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சிருக்கேங்க. நெக்ஸ்ட் வந்து வெங்காயம், பூண்டு, தக்காளிலாம் கட் பண்ணி வச்சிருக்கோம். கொஞ்சம் வந்து எடுத்து அரைச்சியும் வச்சிருக்கேங்க. தேவையான அளவுக்கு புளி நல்லா கரைச்சி வச்சிருக்கேன். இப்போ மத்தி மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிச்சுங்க, கடுகு போடலாங்க. கடுகு போட்டுட்டு கொஞ்சம் கடுகு பொரிஞ்சு வந்த உடனே வெந்தயம் வெந்தயம் மீன் குழம்புக்கு வெந்தயம் வந்து நல்லா இருக்கும் போட்டால். ரெண்டு பச்சை மிளகாய் போடலாங்க. பூண்டு, கட் பண்ணி வச்ச வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கலாங்க. வதக்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு கட் அரைச்சி வச்ச வெங்காயம், நான் இதுலேயே வந்து வெங்காயம் பூண்டு ரெண்டுத்தையும் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கேன். தக்காளி தனியாக அரைச்சி வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து தக்காளி இங்கே தனியாக கொஞ்சம் கட் பண்ணி வச்சிருக்கேங்க. பொன்னிறமாக ஆன உடனே அரைச்சி வச்ச வெங்காயம் பூண்டு கொட்டி வதக்கிட்ட பிறகுதான் தக்காளி ஆட் பண்ணுங்க. ஏன்னா முதல்ல தக்காளி ஆட் பண்ணால் வந்து அது அந்த அளவுக்கு வதங்காது. ஸோ வந்து முதல்ல இதை போட்டு நல்லா வதக்கிட்டு பொன்னிறமாக ஆன பிறகு தக்காளி சேர்க்கணும். பாருங்க, நல்லா பொன்னிறமாக அப்படியே திரிஞ்சு வந்துடுச்சுங்க. இப்போ வந்து தக்காளி சேர்க்கலாம். கட் பண்ணி வச்ச தக்காளி இப்போ சேர்க்கணும். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதக்கலாங்க. பொன்னிறமாக ஆயிடுச்சுங்க. இப்போ அரைச்சி வச்ச தக்காளி கொட்டிட்டு கொஞ்சம் வதக்க வேண்டியதுதாங்க. மஞ்சள் தூள் போட்டுக்கலாங்க. பொன்னிறமாக ஆயிடுச்சுங்க. இப்போ கரைச்சி வச்ச புளியை ஊற்றலாம். பழைய புளி தாங்க ஊற்றுறேன். மீன் குழம்புக்கு பழைய புளி ஊற்றினா நல்லாயிருக்கும். மீன் குழம்புக்கு மிளகாத்தூள் கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வந்து தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். இது கொதிச்ச பிறகு மீன் வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். அதை போட்டு ஒரே ஒரு கொதி வந்து இறக்க வேண்டியதுதான். மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடும். கொதிச்சிச்சா பார்க்கலாம் இருங்க. மீன் மீன் குழம்பு நல்லா கொதி வந்துச்சுங்க. இப்போ மீன் போட வேண்டியதுதான். போட்டு ஒரு ஒரே ஒரு கொதி வந்தோன்னா ஆஃப் பண்ணிடணுங்க. க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நிமிஷம் கூட வேணாம், ஒரு நிமிஷம் போதும். அப்படியே கொஞ்சம் கொதிச்ச பிறகு அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. அவ்வளோதான். அந்த சூட்லேயே மீன் குழம்பு ரெடி. அந்த சூட்லேயே அந்த மீன் வெந்துருங்க. மத்தி மீன் குழம்பு ரெடி.